Hi friends, Bigg Boss Soundarya அவங்கள பற்றி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களுக்கு ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்கு. அதை அவங்க பிக் பாஸில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அதை டீட்டெயிலாக பேசுவோம். bigg boss soundaryaவை அவங்களோட காதலர் நடு ரோட்டில் வச்சு அடிச்சிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம் வாங்க. soundarya இவங்களை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். விஜய் டிவி பிக் பாஸ்ல இவங்களும் ஒரு கண்டஸ்டன்ஸ். இவங்க வந்து soundarya நஞ்சுண்டன் உங்களோட ஃபுல் நேம். இவங்க சில திரைப்படங்களும் நடிச்சிருக்காங்க. மேலும் இவங்க வந்து வேற மாதிரி ஆஃபீஸ் அந்த வெப்சைட்டில் கூட நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் எங்கள் bigg boss சீசன் எயிட் மூலமா ரசிகர் மத்தியில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்காங்க. இவங்களோட முன்னாள் காதலர் குறித்து இவங்க ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. கேட்டு எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. அது எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளஸ் ஒன் படிக்கும்போது, அதாவது லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இவங்க காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். காலேஜ் வரைக்கும் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ காலேஜ் டயத்தில் வந்து soundarya வந்து மாடலிங் துறையில உள்ள இறங்கியிருக்காங்க. அந்த மாடலிங் துறையில இறங்கும் போது அதுதான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக ஆயிருக்கு. அது அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பிடிக்கலையாம். இவங்க நான் மாடலிங் போவேன்னு சொல்லியிருக்காங்க, அவர் லவ்வர் நீ போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது பெரிய பிரச்சனையாகவே ஆயிடுச்சு. ஒரு தடவை soundarya வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க ஃபோனில் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ண அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே அவங்களோட லவ்வர் பார்த்துட்டாங்களாம். பார்த்துட்டு நடு ரோட்டில் வச்சு soundaryaவை அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல முறை soundaryaவை அவங்க அடிச்சதா சொல்லியிருக்காங்க. ஒரு முறை சாஸ் பாட்டில் வச்சு கூட அவங்க தலையில அடிச்சிட்டாங்களாம். இப்படி நடந்து கொண்டே இருந்த நிலையில தான் தனக்கு தன்னோட கேரியர் முக்கியம் அப்படின்னு சொல்லி, எனக்கு லவ்வே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், என் கேரியரை பார்த்து நான் போயிட்டே இருப்பேன், நீயும் போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்களாம். இதை அவங்க உள்ள சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எல்லாரும் அதை பொறுமையாக கேட்டுட்டு இனிமேல் அப்படி யாரையும் லவ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி bigg boss நியூஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அமைக்கிருங்க. நன்றி.